வணக்கம் நண்பர்களே, Amazing Tamilnadu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சித்தர்கள் அமானுஷ்யமானவர்களா? மாயங்கள் செய்பவர்களா? முனிவர்கள்தான் சித்தர்களா? உயர்ந்த மலைப்பகுதிகளில் ஏன் வாழ்கிறார்கள்? சித்தர்கள் உண்மையில் யார் என்ற கேள்விகளுக்கு பதில் இதோ. சித்தர்கள் சாதாரண மனிதர்களாகத்தான் பிறந்திருக்கிறார்கள். அவர்கள் ஐம்புலன்களையும் அடக்கி அஷ்டாங்க யோகத்தின் மூலம் ஆத்ம நிலையை அடைந்து தன் உடலினுள்ளேயே இறைவனை கண்டு சித்தர்களாயினர். சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்று பொருள். என் வகை சித்திகளை அஷ்டாங்க யோகத்தின் மூலம் தன்வசப்படுத்தியவர்கள் சித்தர்கள். இதில் அஷ்டாங்க யோகங்கள் யாவை எனில், ஒன்று இயமம், கொல்லாமை, வாய்மை, கல்லாமை, பிறர் பொருள் விரும்பாமை, புலனடக்கம். இரண்டு நியமம், நலனவற்றை செய்து ஒழுக்க நெறி நிற்றல். மூன்று ஆசனம், உடலை பல்வேறு கோணங்களில் நிறுத்தி பயிற்சி செய்தல். நான்கு பிராணாயாமம், சுவாசத்தை கட்டுப்படுத்தி சீர் செய்தல். ஐந்து பிரத்யாகாரம், புலன்கள் வாயிலாக வெளியேறும் மன உணர்வுகளை குவித்து ஒன்றுபடுத்துதல். ஆறு தாரணை, பிரத்யாகார பயிற்சியால் ஒன்றுபடுத்திய மன உணர்வுகளை அடக்கி நிலை பெறச் செய்தல். ஏழு தியானம், மனதை ஒருமுகப்படுத்தி ஒரே சிந்தையில் ஆழ்தல். எட்டு சமாதி, மனதை கடவுளிடம் நிலைக்கச் செய்தல். சித்தர்கள் பெற்ற எண்வகை சித்திகள் யாவை என்றால், ஒன்று அனிமா, அணுவைப் போல சிறியதாதல். இரண்டு மகிமா, மலையைப் போல பெரியதாதல். மூன்று இலகிமா, காற்றைப் போல லேசாக மாறுதல். நான்கு கரிமா, வாயுவாலும் எதாலும் அசைக்க முடியாத கனமாக மாறுதல். ஐந்து பிராப்தி, ஒரே நேரத்தில் எல்லா இடத்திலும் இருத்தல். ஆறு பிராகாமியம், கூடுவிட்டு கூடு பாய்தல், அதாவது தன் உடலை விட்டு பிற உடலில் புகுதல். ஏழு ஈசத்துவம், ஞான கண்ணால் பார்த்தல். எட்டு வசித்துவம், அனைத்தையும் வசப்படுத்துதல். சித்தர்கள் இயற்கையோடு இயந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். சித்தர்களை நிறைமொழி மாந்தர்கள் என்று பழந்தமிழ் நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சித்தர்கள் அற்புதமான இயற்கை மருத்துவத்தை உலகிற்கு அளித்தவர்கள். அது இப்போது சித்த மருத்துவம் என்று போற்றப்படுகிறது. அதோடு அரிய அறிவியலான யோகா, குண்டலினி, ஜோதிடம், மந்திரம், ரசவாதம் போன்ற பலவற்றை இந்த உலகிற்கு தந்தவர்கள். முனிவர்கள்தான் சித்தர்கள் என்று தவறாக கருத வேண்டாம். முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் வேறுபாடு உண்டு. மந்திர உபதேசம் பெற்று வேதத்தின் வழி நடந்து யாகம் வளர்த்து வரம் பெற்றவர்கள் முனிவர்கள். உள்ளம்தான் கோயில், உடம்பே ஆலயம் என்று அஷ்டாங்க யோகத்தை பின்பற்றி சித்தி பெற்றவர்கள் சித்தர்கள். சித்த சாகசங்கள் மாயஜாலங்கள் அல்ல. அது மனதை ஒருநிலைப்படுத்தி புலன்களை அடக்கி உள்ளொளியை பெருக்கி பஞ்ச பூதங்களை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுபவை.
சித்தர்கள் பொதுவாக உயர்ந்த மலைப்பகுதிகளில்தான் உலாவி வருவதாக நம்பப்படுகிறது. அதற்கு காரணம் மலை உச்சியில்தான் பஞ்சபூதங்களும் தனது இயல்புக்கு மாறாக செயல்படும். பூமி அங்கு சரிசமமாக இருக்காது. நீர் மலை உச்சியில் தங்காது. காற்றின் அளவு குறைந்திருக்கும். நெருப்பின் வேகம் அதிகமாக இருக்கும். ஆகாயம் சமநிலையில் இருக்காது. அதனால்தான் சித்தர்கள் மலைப்பகுதியில் தங்கள் வசிப்பிடங்களை வைத்திருக்கிறார்கள். சித்தர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மனித உடல் தாங்கி வாழ்கிறார்கள். பின்பு மனித உடலை துறந்து சூட்சும, அதாவது கண்ணுக்கு தெரியாத வடிவத்தில் இருக்கிறார்கள். சித்தர்கள் சூட்சும வடிவை அடைய ஏதேனும் ஒரு இடத்தில் சமாதி நிலை அடைந்து தன்னை தேடி வரும் மக்களுக்கு ஆத்ம பலத்தை அளிக்கிறார்கள். சித்தர்கள் மொத்தம் பதினெட்டு பேர். அவர்களின் பெயர், காலம் மற்றும் சமாதி அடைந்த இடம் பற்றி இனி வரும் வீடியோக்களில் காணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.